ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 8வது நாள். இந்த நாள்ல மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய அற்புதமான பதிகமாகிய திருவாசகத்தின் ஒரு பகுதி திருவெம்பாவையில இன்னைக்கு பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அது நமக்கு சொல்லக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். மணிவாசக பெருமான் இந்த பாடல்ல நமக்கு அழகா சொல்றாரு. அந்த பெண் தூங்கி கொண்டிருக்கிற போது சுற்றி ஒலிக்கக்கூடிய எந்த ஓசையும் கேட்காம எப்படி நீ தூங்குற, அப்ப இந்த தூக்கம் என்ன தூக்கம் அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்படி என்னெல்லாம் சத்தம் கேக்குது அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி காட்டுறாரு பாருங்க. கோழி சிலம்பும், முதல்ல கோழி காலையில சீக்கிரம் எந்திரிச்சு சத்தம் போடக்கூடிய பறவை இனங்கள்ல கோழியும் ஒரு முக்கியமானது இல்லையா? அப்ப கோழியினுடைய சத்தம் கேக்குது, அந்த சத்தமே தூங்க முடியாது. காலையில வீட்டுல கோழி கூவிருச்சுனாலே எல்லாரும் சொல்லுவாங்க, கோழி கூவ இன்னுமாப்பா தூங்குற, அந்த சத்தம் கூடவா உனக்கு கேட்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அதோட இல்லாம 7 ஸ்வரங்கள்ல எல்லாரும் பாட்டு பாடுறாங்களாம். ஏழில் இயம்ப, அதாவது ச ரி க ம ப த நீ அப்படிங்கிற 7 ஸ்வரங்கள்லையும் ஆளாளுக்கும் என்னென்ன பாட தெரியுதோ அத்தனை பாட்டும் எல்லாரும் பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டு சத்தம் கூடவா உனக்கு வந்து காதுல விழல, அதுவும் தெரியாமலா நீ தூங்கி கொண்டிருக்கின்றாய். அது மட்டும் இல்ல, வெண் சங்கினுடைய ஓசை கோயில்ல ஊதுறாங்க. கோவில்ல வழிபாடு செய்கின்ற போது சங்கூதி இறைவனை வழிபாடு செய்தல், வழிபாடுகளிலே மிக முக்கியமானதொரு வழிபாடு சங்கநாத வழிபாடு. அதனால் அந்த சங்கநாதத்தை ஊதி இசைத்து அடியார் பெருமக்கள் எல்லாம் கோயில்ல வந்து கடவுளை வழிபாடு செய்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தமும் காதுல விழல. கேழில் பரஞ்சோதி கேழில் பரம் கருணை கேழில் விழுப்பொருள் பாடினோம் கேட்டிலையோ. எம்பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு அவனுடைய பெருமைகளை, அவன்தான் பரஞ்சோதியாக இருக்கக்கூடியவன், பரம்பொருளாக இருக்கக்கூடியவன், எல்லாவற்றிலும் விழுமிய பொருளாக, அதாவது உயர்ந்த பொருளாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட பெருமானுடைய புகழை எல்லாரும் பாடுறோமே, அந்த நாமத்தை சொல்றோமே, ஹரஹரா சிவசிவா அப்படின்னு நாங்க சொல்றோமே, அந்த எந்த சத்தமுமா காதுல கேட்காம நீ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கிற.
சரி, அப்படி நீ தான் தூங்குறியே, இந்த தூக்கம் என்ன தூக்கம்? ஒருவேளை நாராயணர் பாற்கடல்ல படுத்து தூங்குறாரே அது போல ஒரு தூக்கமா அப்படின்னு இங்க மணிவாசக பெருமான் அழகா கேட்கிறார் பாருங்க. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஒருவேளை அந்த தூக்கமா உன்னுடைய தூக்கம்? அவர் ஒரு யோக நித்திரை புரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப சுத்தி என்ன நடந்தாலும் தெரியாது. ஆனா இவ்வளோ சத்தமும் நீ கேட்காம தூங்கிட்டு இருக்கிறியே, அப்படி ஒரு தூக்கமா? சரி, இந்த தூக்கத்தை எல்லாம் கலைந்து எழுந்து வா, இங்க இருக்கக்கூடிய பெருமானுடைய சிறப்புகளை உணர்ந்து கொள் அப்படின்னு அந்த தோழியை எழுப்புவது போல மணிவாசக பெருமான் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார் இந்த அழகான பதிகத்துல. இன்றைக்கு இந்த பதிகம் நமக்கு என்ன தருகிறது, என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, நம்மை சுற்றி எத்தனை ஒலிகள் இருந்தாலும் நம்முடைய ஆன்மா எதில் கவனம் வைத்திருக்கிறதோ அதை மட்டும்தான் நோக்கி செல்லும். இங்கே ஒரு ஆன்மா தூக்கத்திலேயே கவனம் வச்சிருக்கு, அது நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கு. ஆனா ஆன்மா இறைவன் மீது கவனம் வைத்தால் அந்த இறை பற்றிய சிந்தனையோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன சப்தமோ கேட்டா உடனே அந்த இடத்துல விழிப்பு வந்துடும். அப்ப நமக்கு கவனம் எங்க இருக்கணும்? ஆன்மா இறைவன் மீதே கவனம் வைத்து இருக்கணும். அப்பதான் நாம இறைவனை அடைய முடியும் என்கின்ற ஒரு பேர் அறிவை நமக்கு உணர்த்தி காட்டுகிறார் மணிவாசக பெருமான். இன்றைய ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து பாசுரம் நமக்கு தரக்கூடிய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் வளர்வது ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவில்லிபுத்தூர்ல. ஆனால் இந்த பாவை பாடல்கள் முழுவதுமே அப்படியே ஒரு ஆயர்குல பெண்ணாக தன்னை நினைத்து கொண்டு அவள் பாடியிருக்கின்றாள். ஆயர்குலத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது அப்படியே ஒரு சினிமா பார்க்கிற மாதிரி நமக்கு அந்த காட்சிகளை பதிவு செய்கிறார் பாருங்க. காலை நேரம் அந்த ஆயர்பாடி என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுகிறார். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். காலங்காத்தால சூரியன் கீழிருந்து அப்படி மேல வந்த உடனே இந்த வானம் வெள்ளையா போயிடும். எருமையெல்லாம் என்ன பண்றாங்களா, காலையில அந்த பனிப்புல்லை மேய்வதற்காக கொண்டு போய் சிறு வீடுன்னு கட்டிடுவாங்க. அது என்ன, நீங்க கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், காலையில மாடு எல்லாத்தையும் கொட்டத்துல இருந்து எடுத்துட்டு போய் நல்ல எங்க புல்லு நிறைந்து இருக்குதோ அந்த இடத்துல நல்ல பெரிய மரக்கட்டை என்ன பண்ணுவாங்கன்னா அடியில நல்லா அடிச்சு வச்சிருவாங்க. அடிச்சு வச்சுட்டு அங்க ஒரு 10-15 அடிச்சு வச்சு அந்த இடத்துல அந்த மாட்டை ஒரு நீளமான கயிறு போட்டு கட்டிட்டு வந்துருவாங்க.
மாடு அங்கிருந்து எங்கேயும் போக முடியாது, ஆனா எவ்வளவு தூரம் வேணாலும் போய் மேயலாம். அப்படி நல்லா மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது கறக்கக்கூடிய பால் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குமா. அப்படியெல்லாம் ஒரு காலத்துலதான் நம்ம பால் குடிச்சிருக்கிறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, அப்படி மேய்ச்சலுக்கு மாடே போயிருச்சு. இன்னமும் கூட கிராமங்கள்ல சில பேர் சொல்லுவாங்க, மாடே மேய போயிருச்சு, எரும் மாடு மாதிரி நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்பாங்க. அப்போ அந்த மாடெல்லாமே மேய போயிருச்சுன்னா அப்ப எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு பாருங்க. மிக்குள்ள பிள்ளைகளும், அது இல்லாம இங்க இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? காலையில போய் குளிக்கணும், நீராடணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிள்ளைங்களும் கிளம்பி போயிருச்சு. எதுக்கு? மார்கழி நீராடலுக்கு பாவை நோம்ப நாம நோற்கணுமேனு பிள்ளைங்க கிளம்பி போயிடுச்சு. இது ஒரு பக்கம் நடக்குதா? நாங்க கூட போயிருவோம், ஆனா உன்னை விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாம வந்து இப்படி உன் வாசல்ல நின்னு உன்னை கூவி கூவி நாங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஏதோ போனா போகுதே அப்படின்னு உன்னை வந்து கூப்பிடலான்னு நின்னா நீ என்ன எந்திரிச்சா வர்ற? அந்த பெண் அவர் சொல்றார், ஏ பாவாய் எழுந்திராய். யாரு? கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். இப்ப எதுக்கு உன்னை கூப்பிடுறோம் நீ நினைக்கிற? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. ஏதோ சாதாரண ஒரு ஆளை போய் பார்க்க போறோம்னா நீ நினைச்சிட்டு இருக்கிற. எப்பேற்பட்ட தேவாதி தேவன், அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் நிறைந்தவன். அதனால சொல்றார் மாவாய் பிளந்தவன். இதெல்லாம் அசுரவதம், கிருஷ்ணனுடைய லீலைகள் இது எல்லாமே. என்ன அப்படிப்பட்ட மிகப்பெரிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவிப்பதற்காகத்தான் உன்னை அழைக்கிறோம். அப்படி போய் என்னடி சேவிச்சு என்னடி கிடைக்க போகுது அப்படின்னு கேக்குறியா? ஆணு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும்டி அப்படின்னார். நான் இந்த மார்கழி மாத நோன்பை பத்தி சொல்லும் போதே உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே கடந்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமா தெரியும். மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் எப்படி துவங்கணும் அப்படின்னு தனியா நான் ஒரு பதிவு போட்டேன். மார்கழியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. அதுல நான் சொன்னேன், காலையில எந்திரிச்சு பூஜை பண்ணுங்க, தனுர் மாத பூஜை பண்ணி பாருங்க. இந்த ஆண்டு வசதி இல்லாதவங்க கூட அடுத்த ஆண்டு அந்த பூஜையை நிறைவா செய்வதற்குண்டான வசதி கண்டிப்பாக இந்த மார்கழி மாத பூஜைகள் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இத ஆண்டாள் நாச்சியாரை படிச்ச பிறகுதான் நானும் உங்களுக்கு சொன்னேன். ஆண்டாள் நாச்சியார் இந்த வரியில சொல்றார் பாருங்க, இந்த தனுர் மாதத்துல இப்படி காலை நேரத்துல எந்திரிச்சு யார் ஒருத்தர் கண்ணனை வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு எப்படி வாழ்க்கை கிடைக்குமா? ஆ பாடுறா, எப்பேற்பட்ட வீடு கட்டிட்டான், ஆஹா இவனை பாடுறா எப்படி வளர்ந்துட்டான் அப்படின்னு உலகோர் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு ஒரு உயரிய வாழ்க்கையை அந்த பெருமான் கொடுப்பார். அதனால அப்பேற்பட்ட கருணையாளனாகிய கண்ணனை வழிபாடு செய்ய எப்பெண்ணே எழுந்து வா அப்படின்னு அழைப்பதாக ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறார் இந்த அழகான பாசுரத்துல. இன்றைக்கு நாம பார்த்த பதிகத்திலேயும் பாசுரத்திலேயும் எவ்வளோ நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.